இருந்திருந்தா இந்த மாறு பொழுதாச்சு, என்ன மறுநாள் போன்னு சொல்வான். என்ன பெத்த மாதாவோ எங்க அம்மா இருந்தா இந்த மாறு பொழுதாச்சு, என்ன மறுநாள் போன்னு சொல்வான். என்ன பெத்த மாதாவோ இல்லாம, என்ன பெத்த மாதாவோ இல்லாம, என்ன வாணு என்று அழைப்பார் இல்ல, எனக்கு ஒரு வரிசையிட்ட பாப்பார் இல்ல. என்ன பெத்த மாதாவோ இல்லாம என்ன வாணு என்று அழைப்பார் இல்ல, எனக்கு ஒரு வரிசையிட்டு பாப்பார் இல்ல. மாணிக்கு நீ பெத்த பொண்ணு நான் பூ போட்டேன் சேலை கட்டி, என் மாணிக்கு நான் பூ போட்டேன் சேலை கட்டி, நான் பிறந்த வீடு வந்த நன்னா. மாணிக்கு நான் பூ போட்டேன் சேலை கட்டி, நான் பிறந்த வீடு வந்த நன்னா. எங்க அம்மா புண்ணியவதி இருந்திருந்தா இந்த பொழுதுதான் போயிடுச்சு, என்ன போக வேணான்னு சொல்லிடுவா. எங்க அம்மா புண்ணியவதி இல்லாம, எங்க அம்மா புண்ணியவதி இல்லாம, என்ன வாணு என்று அழைப்பார் இல்ல, எனக்கு ஒரு சீரு இட்ட பாப்பார் இல்ல.